பொறாமை கொண்ட மக்கள் இருக்கிறாங்க, எனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க, யார்கிட்ட இருந்து எப்படிப்பட்ட ஆபத்து வரும்னு தெரியாது. ஆனா நீங்க என்னை நடத்துங்க, வெளிச்சத்துல நடத்துங்கன்னு ஒப்பு கொடுங்க, அழகாய் நடத்துவார். நான் கடந்து வந்த பாதை திரும்பி பார்க்கிறேன். எத்தனையோ ஆபத்து, எத்தனையோ முற்கள், எத்தனையோ விஷப்பூச்சிகள், எத்தனையோ பொல்லாத மனிதர்கள், எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகள், அத்தனையும் தாண்டி வர காரணம் என் இயேசு எனக்கு வெளிச்சமாய் இருந்து நடத்தினார். இன்னைக்கு சொல்லுங்க, இயேசுவே நீங்க எனக்கு ஜீவ ஒளியா இருக்கிறீங்க, என் பாதைக்கு வெளிச்சமாயிருந்து என்னை நடத்துங்க. இருளில எந்த சேதமும் எனக்கு உண்டாகாதபடி நீங்க எனக்கு வெளிச்சமாயிருந்து பாதுகாப்பாய் நடத்துங்க. என்னை அதற்காய் அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.